சின்னமனூர் நகராட்சியில் ஒத்தவீடு பகுதியில் உயரழுத்த மின்சார வயர் மிகவும் தாழ்வான பகுதியில் செல்வதால் ஆபத்தான நிலையில் மக்கள். தேனி மாவட்டம் சின்னமனூர் நகராட்சி பகுதியில் அப்பிப்பட்டி செல்லும் சாலையில் ஒத்தவீடு பகுதி அமைந்துள்ளது. இப்பகுதியில் சுமார் பத்து குடும்பங்கள் சிறு குழந்தைகள், முதியோர்களுடன் வசித்து வருகின்றனர். வீட்டின் மேற்பகுதியில் உயரழுத்த மின்சாரம் உயர் உரசும்படி செல்வதால் அம்மக்கள் மிகவும் அச்சத்துடன் ஒவ்வொரு நாளும் தங்களது வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். தங்களது வீடுகள் முழுவதும் தென்னங்கீற்று கொண்டு அமைக்கப்பட்டுள்ளதால் வயர் உரசி தீப்பொறி விழுந்ததால் தீப்பற்றி உடனே எரியும் சூழல் உள்ளது. ஒவ்வொரு நாளும் அன்றாடம் கூலி வேலைக்கு சென்று வந்து இரவு நேரங்களில் நிம்மதியான தூக்கம் வருவதில்லை. எந்த நேரத்தில் என்னாகும் என்று தெரியாமல் அப்பகுதி மக்கள் மிகுந்த அச்சத்தில் உள்ளனர். சின்னமனூர் இபி அலுவலகத்தில் வயரை மாற்றித் தரும்படி மனு கொடுத்தார். அலுவலர்கள் வயரை மாற்ற வேண்டும் என்றால் பணம் வேண்டும் என்று கேட்பதால் நாங்களே மிகவும் கஷ்டத்தில் வாழ்க்கை நடத்தி வருகிறோம். எங்களால் எப்படி பணம் செலுத்த முடியும் என கேள்வி எழுப்பியுள்ளனர்.
பத்து இருபது முப்பது வருஷமாக இருக்கோம். இந்த லைனை மாற்ற சொன்னால் மாற்றவே மாட்றாங்க சார், மாற்ற மாட்றாங்க. நரசின்னு யாருமே ஸ்டெப் எடுக்க மாட்றாங்க. ரெண்டாவது கரண்ட்டு வந்து ஒரு தகரத்தில் எதுவும் போட்டாலும் ஏற முடியல, எடுக்க முடியல. ஒரு சின்ன பிள்ளைய போய் இருந்தாலும் பயமாக இருக்குது. இப்போ நம்ம வீடு எடுக்கணுமா கூட இவங்களை கே வீடு எடுக்கிறதுக்கு முடியல. மண் மண் பூரா இடிஞ்சு பூரா பின்னாடி விழுகுது. அதை லைனை மாற்றி கொடுங்கன்னா அது கண்டுக்கவே மாட்றாங்க. நகராட்சியும் கண்டுக்கிற மாட்றாங்க, கவர்மெண்ட்டும் கண்டுக்கிற மாட்றாங்க சார். நமக்கு மதில் பூரா பின்னாடி இடிஞ்சிருச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் ஒரு பத்து குடும்பம் நாங்கள் வந்து இருக்கோம். அங்கனக்குள்ளே பூரா இருக்கும்னா அவங்களும் போய் சொல்லி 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 மடுத்து அசந்து போனாங்க. அசந்துட்டு இப்போ ரொம்ப கஷ்டத்தில் வந்து லைன் எடுத்தாத்தே நம்ம வீடு கட்ட முடியும். ஒரு சின்ன குழந்தைய வச்சுட்டு மச்சினி அவர் என்ன செஞ்சார், அந்த வீட்டில் இருந்து மா கரண்ட் அடின்னு சொல்லி பக்கத்தில் ஒத்திக்கு வீடு வாங்கி போயிட்டார்.
கரண்ட்டு பில்லாம் கட்டுறீங்களா கரெக்டாக?
அதெல்லாம் கரெக்டாக கட்டுறோம் சார். கரண்ட் கரண்ட் பில்லும் கரெக்டாக கட்டி வந்துக்கிட்டு இருக்கோம்.
வீட்டு வரி?
வீட்டு வரையும் கட்டி வரோம். அதே வீடு வந்து மாமியார் ஊரில் இருக்குது, முத்துப்பேச்சி அவங்க பேர்.
இப்போ வந்து உங்களுக்கு இந்த தெரு தெரு வசதி வேணும், தண்ணி வசதி வேணும்.
ஆ தெரு வசதி வேணும் சார். இதில் ரோடு இல்லை, ஒன்றும் இல்லை சார்.
இல்லை நாங்கள்.
லைனை கண்டிப்பாக மாற்றி ஆகணும். தண்ணி இல்லை, ஒரு வண்டி வர முடியல, ஒன்றும் செய்ய முடியல. கையால் இருக்குது, இது எதுவுமே பண்ண முடியல. ரோடுக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் நாங்கள். இதை நீங்கள் தான் கவர்மெண்ட்டும் தேனி மாவட்டத்தில் க கலெக்டர் தான் கேட்டு இதை ஏற்பாடு பண்ணணும் சார்.
என் பேர் அங்காளேஸ்வரி. இந்த வீட்டில் தான் நாங்கள் குடியிருக்கோம். இது எங்கள் அம்மாவுங்க வீடு. மேலே லைன் போகிறது காரணத்தினால வீடே கட்ட முடியாமல் இருக்குது. ரேசா கையை தூக்குனோம்னா எர்த்தடிக்கிற மாதிரி இருக்குது. இதை விட்டால் எங்களுக்கு வேறு வீடும் இல்லை, வேறு வசதி எதுவுமே இல்லாமல், ரோட்டு வசதியும் இல்லை, குழா வசதி இல்லை. கரண்டு வந்து எனி டைம் இதில் போகிறதுனால எந்த ஒரு இதுவும் செய்ய முடியாமல் இருக்குது. இதுக்கு அரசாங்கம் தான் ஏதாவது முயற்சி பண்ணணும்.
இபி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா?
இ இபி ஆஃபீஸில் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம்.
என்ன சொல்லியிருக்காங்க?
அவங்க வந்து நீங்கள் வந்து கம் இது இவ்வளோ அமௌண்ட்டு கொடுங்க, நாங்கள் இதை மாற்றி தர்றோம் அப்படிங்கிறாங்க. நாங்கள் அவங்க அவங்க கேட்குற அமௌண்ட்டு எங்களால் தர முடியாமல் நாங்கள் இருக்கோம்.
ஓகே.
காசு.